அதாவது என்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டாப்புல, அருவருக்கத்தக்க மாதிரி நடந்துக்கிட்டாருன்னு சொல்லி அந்த பெண்ணுடைய வாக்குமூலம். இது நான் மட்டும் இல்லை, நான் கூப்பிடும் போதெல்லாம் நீ வரணும், ஒரு சாருன்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்டலாம் போகணும்னு சொல்லி இது அந்த பெண்ணுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் தானே.
ஒரு செயல்பாடுகளுக்காக அவர் அப்படி சொன்னது தான். மற்றபடி ஃபோனில் யாருமே இல்லை, ஃபோன் வந்து ஏர்பிளேன் மோட்ல இருந்தது. இந்த மாதிரியான விஷயங்கள் தானே காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்பட்டது.
நல்லா ஒன்று புரிஞ்சுங்க கோபி, காவல்துறை நினச்சா எது வேணால் பண்ணலாம். இப்போது இவங்க கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டாக அந்த பெண், ஏய் ஒரே ஆள் இருந்தான்னு சொல்லு அப்படின்னு சொல்லி எழுதி கையெழுத்து வாங்கிட்டா வாங்கிட்டோம்.
ஓ, மிரட்டி எழுதி கையெழுத்து வாங்கி. ம்.
போலீஸ் தாங்க, போலீஸ் தாங்க நிரபராதியை கூட குற்றவாளி ஆக்கலாம், குற்றவாளியும் நிரபராதியை ஆக்கலாம். காவல்துறை கிட்ட அவ்வளோ அதிகாரம் கொட்டி கிடக்கு. நீதிபதி அப்சர்வ் பண்ணுவாங்க கொஞ்சம், என்னன்னு சொன்னால் இவன் உண்மைதான் பொய் சொல்கிறாங்க,
அந்த லைவாக அப்சர்வ் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த உள்ளுணர்வுன்றது சொல்லும்.
அப்சர்வ் பண்ணுவாங்க அப்சர்வ் பண்ணுவாங்க.
கண் ஆ
அந்த அடிப்படையில் இவங்க வந்து குற்றவாளின்னு அறிவிக்கலாம். ஆனால் உயர் நீதிமன்றத்துக்கு போச்சுன்னா அங்கே வந்து ரெண்டு பேருடைய ஆர்கியூமெண்ட் மட்டும்தான் அங்கே தேவைப்படும். இந்த வழக்கு விசாரணையை வந்து விரிவுபடுத்தியிருந்தாங்கன்னா அதில் எல்லாமே சேர்ந்து மாட்டுவாங்க. சேர்ந்து மாட்டினா தான் அந்த வழக்கில் வந்து ஸ்ட்ராங் எவிடன்ஸ் கிடைக்கும். அதே நேரத்தில் குற்றவாளி தரப்பு வழக்கினர்கள் ஆஜராகும். அப்போ கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் வேறு என்னென்னவோ சொல்லியிருக்கல அந்த பெண்ணு, அதெல்லாம் ஏன் போலீஸ் இதில் சேர்க்கல அவங்களெல்லாம்? எத்தனை பெண்கள் எல்லாமே வெளியூரில் இருக்காங்க, அவங்க அப்பா அம்மா. நமக்கு இப்படி ஒன்று ஆயிடுச்சுன்ற ஒரு விஷயத்தை குடும்பத்தாருக்கு தெரிஞ்சாவோ நண்பருக்கு தெரிஞ்சாவோ உற்றார் உறவினருக்கு தெரிஞ்சாவோ அசிங்கமாக நினைப்பாங்கன்னு சொல்லி மூடி மறைத்து கடந்து போகக்கூடிய எத்தனை பெண்கள் இருக்காங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா நீங்கள்? இந்த பெண் துணிஞ்சு கொடுத்தது, இதுதான் நடந்தது அப்படின்னு கொடுத்தது, என்ன வந்தால் பார்த்துக்கலான்னு சொல்லி கொடுத்துருக்கு புகார். ஆனால் அந்த விசாரணையை காவல்துறை அதோட முடக்கிட்டாங்க பாருங்க. அதுதான் திமுகவுடைய சூழ்ச்சின்னு வரும். சொன்னால் ஒரே நபர் குற்றம் செஞ்சாருன்னா ஏதோ ஒரு போதையின் அடிப்படையில் பண்ணிட்டார், இப்படி தான் மனநிலை நீதி அரசர்களுடைய மனநிலை போகும். இப்போ பொள்ளாச்சி விஷயம் அந்த மனநிலைக்கு போகல, அந்த சாகர வரையிலும் ஜெயிலில் இருக்கணும்னு ஒரு தீர்ப்பை சொன்னாங்க. அப்போ இது ஒரு தனிநபரோட முடிக்கிறாங்க பார்த்தீங்களா? இதில் வந்து அவங்க கன்வின்ஸ் ஆக மாட்டாங்க. அதனால் வந்து இது மேல்முறையீடு போனால் ஈஸியாக உடஞ்சிடும். அப்போ திமுக அரசு ஒரே காலில் ரெண்டு மாங்கா, ஒன்று தங்கள் மீது இருந்த கரையும் போயிடுச்சு, இன்னொன்று நாங்கள் பாருங்கள் எவ்வளோ விரைவாக அந்த வழக்கு நடத்தி முடிச்சு தண்டனை வாங்கி கொடுத்தோம்.
ஸோ மோஸ்ட்லி மேல்முறையீடுல வழக்கை தள்ளுபடி பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதாக பார்க்குறீங்க.
அதே நேரத்தில் வந்து
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue Ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு TADA RAHIM அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வாங்க.
சார், நம்ம பேசிட்டு இருக்கிற இன்னைக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. அதாவது anna university மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டிருந்த ஞானசேகரன் வந்து குற்றவாளி அப்படின்னு நிரூபணமாகி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதுல தண்டனை விவரங்கள் ஜூன் இரண்டாம் தேதி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஐந்தே மாதங்களில் இந்த விசாரணையை துரிதமாக நடத்தி முடித்து தற்போது தீர்ப்பு பெற்றுத்தர தந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான ஒரு ஆங்கிள் பார்க்கப்படுது இல்லையா? இதுல இந்த தீர்ப்பு பத்தின உங்களுடைய முதல் பார்வை என்னவா இருக்கு?
இல்லை, நிச்சயமாக அது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். பாலியல் வழக்கில் ஒரு அஞ்சு மாதத்தில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி அந்த விசாரணை நடத்தி அது தீர்ப்பு அறிவிச்சிருக்காங்கன்னு சொன்னால் அது ஒரு வகையில் பாராட்டினாலும், இன்னொரு வகையில் வந்து வந்து அது என்னை போன்ற நபர்களுக்கு ஒரு விதமான ஒரு என்ன ஆறுதலற்ற தன்மை தான் வெளிப்படுது. ஏன்னு சொன்னீங்கன்னா, இப்போ இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு இது வந்து தமிழக அரசு வந்து அவங்க வந்து இது நாங்கள் தான் இதுக்கு காரணம், இவ்வளோ விரைவாக இந்த வழக்கு நடத்தி இவ்வளோ விரைவாக தீர்ப்பு வழங்குற அளவுக்கு திமுக அரசினுடைய செயல்பாடு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் உ நீ உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை, ஞானசேகரன் வழக்கை, அதாவது இந்த பாலியல் குற்ற வழக்கை தானாக முன் வந்து வழக்கு எடுத்து விசாரித்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மூணு பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர்களை நியமனம் பண்ணி இந்த வழக்கை வந்து உடனே விரைவாக வந்து நீங்கள் விசாரணை பண்ணி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி தான் மூணு ஐபிஎஸ் பெண் ஆஃபீஸர்களை வச்சு இந்த வழக்கு நடந்தது. இது வந்து திமுக வந்து மூடி மறைக்கும், எங்கள் ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் திமுக கூட்டணி தலைவர்களும் அப்படி சொல்லிக்குவாங்க. திமுக ஆட்சியில் பாருங்கள் நியாயம் நிலைநாட்டப்பட்டது, பொள்ளாச்சி வழக்கில் கூட இத்தனை ஆண்டுகள் ஆச்சு, ஆனால் இந்த வழக்கில் பாருங்கள் இவ்வளோ குயிக்காக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிக்கலாம்.
இல்லை, இந்த மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளும் இப்போ தமிழ்நாடு காவல்துறையை சேர்ந்தவர்கள் தானே? தமிழ்நாடு அரசினுடைய அங்கமாக இருக்கிற காவல்துறையிலிருந்து தானே இத்தகைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு தொடர்ந்து.
அதுதான் மெயின். என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ உயர்நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி மூன்று ஐபிஎஸ் ஆஃபீஸர்களும் வந்து என்ன பண்ணுறது, ஹைகோர்ட்டு இப்படி ஒரு ஆர்டர் போட்டாங்க, நம்ம இதிலிருந்து நம்ம எந்த இது ஆனாலும் எதிர்கட்சிகளோ அல்லது கோர்ட்டோ கூட நம்மளை கண்டிக்கும் அப்போது அப்படின்றதுனால இந்த வழக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்க எடுத்து வழக்கை வந்து எப்படின்னு சொன்னால் இந்த வழக்கை விரிவுபடுத்தவே இல்லை. இப்போ அந்த பெண்ணுடைய வாக்குமூலத்தில் சொல்லப்பட்டது என்ன, அதாவது என்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டாப்புல அருவருக்கத்தக்க மாதிரி நடந்துக்கிட்டாருன்னு சொல்லி அந்த பெண்ணுடைய வாக்குமூலம். ப்ளஸ் இது நான் மட்டும் இல்லை, நான் கூப்பிடும்போதெல்லாம் நீ வரணும், ஒரு சாருன்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்டலாம் போகணும்னு சொல்லி இது அந்த பெண்ணுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் தானே. அப்போது இந்த வழக்கில் வந்து இப்போ இந்த விசாரணை அதிகாரிகள் மூன்று பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர்களும் நீங்கள் வந்து இவ்வளோ துரிதமாக அந்த வழக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி நீங்கள் நீதிமன்றத்தில் குற்றவாளின்னு சொல்லி தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க. இது உங்களை வரவேற்றாலும் அதே நேரத்தில் அந்த பெண்ணுடைய வாக்கு மூலம் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல்லையும் இந்த தண்டனை வழங்குறதுலையும் முக்கிய இடம் பெறுதுன்றது இந்த மூணு ஆஃபீஸரும் ஒத்துக்கிறாங்கல்ல. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த பெண்ணு தானே சொல்கிறா, இன்னொருத்தனையும் நான் வந்து நான் ஒரு சார், யார் அந்த சார் அப்படின்ற ஒரு எதிர்கட்சிகள்லாம் பிரச்சனை. இப்போ அந்த விசாரணையை ஏன் இவங்க விரிவுபடுத்தாமல் இதோடு முடிச்சுட்டாங்க அப்படின்ற கேள்வி தான் நமக்கு இருக்குது. இப்போ இன்றைக்கி அன்புமணி ராமதாஸ் கூட அந்த கேள்வி தான் எழுப்பியிருக்காரு.
ம்.
இது தண்டனை வரவேற்கக்கூடியதாக இருந்தாலும் இந்த அடுத்த கட்டத்தை நோக்கி போகலை, இந்த வழக்கு ஒரு ஆளோட முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது. புரியுதுங்களா? இதுதான் தொடர்.
அதான் மாணவி குறிப்பிடுறாங்க, ஃபோனில் சார்னு யாரோ ஒருத்தர்கிட்ட அவர் பேசினாரு அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க தான். அதே நேரம் இங்கே அது ப மாணவி கிட்ட ஒரு பயமுறுத்தும் ஒரு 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 செயல்பாடுகளுக்காக அவர் அப்படி சொன்னது தான். மற்றபடி ஃபோனில் யாருமே இல்லை, ஃபோன் வந்து ஏர்பிளேன் மோட்ல இருந்தது. இந்த மாதிரியான விஷயங்கள் தானே காவல்துறை தரப்புலேருந்து சொல்லப்பட்டது.
நல்லா ஒன்று புரிஞ்சுங்க கோபி, காவல்துறை நினச்சா எது வேணால் பண்ணலாம். வழக்கு அதோடு முடிக்கணும்னா முடிச்சிருவாங்க. இல்லை அந்த கா வழக்கை விரிவுபடு. இப்போது பொள்ளாச்சி வழக்கு உங்களுக்கு நல்லா தெரியும். பொள்ளாச்சி வழக்கு ஒரே ஒரு பெண்ணு தான் புகார் கொடுத்தது. அந்த வழக்கினுடைய விசாரணை விரிவுபடுத்தும் போது தான் அத்தனை பேரும் குற்றவாளிகள்னு சொல்லி உள்ளே வந்தாங்க வந்தாங்களே. அதன் பிறகு தான் சிபிஐ எடுத்துன்னு வைங்க, புரியுதுங்களா? அது அதேமாரி வந்து நிர்மலா தேவின்னு சொல்லிட்டு ஒரு பேராசிரியர் வந்து ஒரு பெண் பெண்களெல்லாம் வந்து வசைப்படுத்தி வசிப்படுத்தி அரசியல்வாதிகளுக்கும் செல்வந்தர்களுக்கும் அது கலெக்டர் நிறைய பேருக்கு விருந்தாக்கின விஷயம் வந்து ஒரே ஒரு பெண்ணு தான் வழக்கு கொடுத்தது. ஆனால் அந்த வழக்கு விசாரணை விரிவுபடுத்தும் போது தான் அது கவர்னர் வரையிலும் அது நீளிச்சுன்றது அம்பலமாச்சா இல்லையா? அந்த பெண்ணுக்கு பத்தாண்டுகள் கடுங்காவல் தண்டனை கொடுத்தாங்களா இல்லையா? அதேமாதிரி டாக்டர் பிரகாஷ் முட்டு அறுவை சிகிச்சையினுடைய ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லக்கூடிய டாக்டர் பிரகாஷ் விஷயமா ஒரே ஒரு சின்ன பையன் தான் புகார் கொடுத்தான். அந்த வழக்கை விசாரணை பண்ணும்போது தான் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் அரசியல்வாதிகளுடைய பெண்கள் எல்லாம் ஆபாச படம் எடுத்து வச்சு மிரட்டி ப்ளூ ஃபிலிம் எடுத்தான்ற விஷயம் அம்பலமாச்சு. அதனால தான் அவருக்கு பத்தாண்டு கடுங்காவல் தண்டனை கொடுத்தாங்க நீதிமன்றம். புரியுதுங்களா? விசாரணை இப்போ வழக்கு வந்து ஒரு யாரோ ஒருத்தர் தான் தைரியமாக முன் வந்து புகார் கொடுப்பாங்க. அந்த புகார் கொடுக்கறத வச்சு காவல்துறை முழு விசாரணை விரிவுபடுத்தும் போது தான் அதில் உள்ள அத்தனை பேரும் அதில் வச்சுக்குவாங்க. புரியுதுங்களா? ஆனால் ஞானசேகரன் விஷயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த ஒருத்தரோட முடிக்கிறாங்க. இப்போ நீதிமன்றம் என்ன தான் வந்து வழிகாட்டுதல் அடிப்படையில் மூணு பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸரை வச்சு இந்த வழக்கை விசாரணை பண்ணி உடனே தண்டிங்கன்னு சொன்னாலும், ஆனால் அந்த மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸரும் தமிழக முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு உட்பட்டவர்கள் தானே. இப்போ ஒரு டிஜிபியோ ஒரு ஐஜியோ ஃபோன் பண்ணி இதோட முடியுமா, தேவையில்லாமல் பண்ணாதம்மா, எனக்கு எதுக்கு உனக்கு சிரமம் அப்படின்னு சொன்னால் அந்த அவங்க என்ன பண்ணுவாங்க? நான் கேட்குறேன், புரியுதுங்களா? அப்போது கா காவல்துறை சொல்லலாம், அதாவது அந்த ஃபோன் மூட ஃப்ளைட் மோடில் இருந்ததாவோ இல்லை அவன் அது போல் யார்கிட்டையும் பேசவே இல்லைன்னு கூட காவல்துறை சொல்லலாம். அப்போ அந்த பெண்ணுடைய வாக்குமூலம் தவறா? அப்போ அந்த பெண்ணுடைய வாக்குமூலம் தவறு என்றால் அந்த பெண்ணுடைய கன்ஃபெஷன் அடிப்படையில் தான் இன்றைக்கி அவள் இந்த gnanasekaran குற்றவாளின்னு சொல்லி நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. அப்போ இவங்க வழக்கை வந்து விரிவுபடுத்த, ஏன்னா அடுத்த நாளே உட்காந்து கமிஷனர் சொன்னவர் தானேங்க, அவ்வளோதான் முடிச்சிட்டோம். ரகுவரன் மாரி டைலாக் அடிச்சுட்டு போனாரா இல்லையா உட்காந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்லுங்கள், வேறு யாரும் இல்லை, இவன் தான். நீதிமன்றமே அப்போ தான் நீங்கள் எடுத்து இவரை வந்து கண்டிச்சுது கமிஷனரை. எப்படி ஒரு வழக்கு விசாரணை நிலுவை இருக்கும்போது நீங்கள் வந்து இவன் தான் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி எப்படி சொல்லலாம்னு சொல்லி சொன்னாங்களா இல்லையா? அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதில். இன்னொன்று என்னன்னு சொன்னால், இப்போது இந்த பதினோரு பிரிவுகளில் வந்து அவர் குற்றவாளின்னு சொல்லி நிரூபி நிரூபணம் ஆகியிருக்காரு. தண்டனை ஜூன் ரெண்டாம் தேதி அறிவிப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
மொத்தம் பன்னெண்டு பிரிவுகள், அது பதினோரு பிரிவுகளில் இவர் குற்றவாளி அப்படின்னு நிரூபணமாகிருக்கு.
குற்றவாளின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டார். நான் என்ன சொல்கிறேன், இப்போது ஜூன் ரெண்டாம் தேதி அறிவிக்கலாம். மேபி குறைஞ்சபட்சம் அஞ்சு ஆண்டு கடு கடுங்காவல் தண்டனையும் அதிகபட்சம் ஒரு பத்தாண்டு கடுங்காவல் தண்டனை தான் கொடுக்க முடியும். இதில் ஆயுள் தண்டனை கொடுக்க கூட வாய்ப்பு இல்லைன்னு தான் என்னுடைய பார்வையில். அது ஆயுள் தண்டனை கூட கொடுக்க வாய்ப்பு இல்லை. அஞ்சாண்டு பத்தாண்டு. இப்போ இந்த வழக்கு என்ன ஆகும்னு சொன்னால், இப்போ இந்த காவல்துறை இவ்வளோ அவசர அவசரமாக இதை பண்ணி கொண்டு போய் நீதிமன்றத்துக்கு கொண்டு போனாங்க இல்லையா, இதில் ஏதாவது நிச்சயம் வந்து சில பல ஓட்டைகள் இருந்ததுன்னா உயர்நீதிமன்றத்தில் அப்பீலில் போவோம். இப்போ ஜூன் ரெண்டாம் தேதி அறிவிக்கிறாங்கன்னு வைங்களேன், ஜூலை ஆகஸ்ட் மாதம் அப்பீலில் எடுத்துக்கிட்டான் உயர்நீதிமன்றம். உயர்நீதிமன்றத்தில் எப்படின்னு சொன்னீங்கன்னா, அமர்வு நீதிமன்றத்தில் பெரும்பாலும் நீதிபதிக்கு தெரியும். ஏன்னு சொன்னால் அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து அவனுடைய பாடி லாங்குவேஜு, குற்ற அதாவது அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய அவங்களுடைய மனநிலை, சாட்சிகள் வந்து சொல்கிறாங்க இல்லையா, அந்த சாட்சிகளுடைய மனநிலை, இதெல்லாமே வந்து அவங்க சொல்லக்கூடியது ஆதாரமாக இருந்தாலும் இல்லைனாலும் நீதிபதி அப்சர்வ் பண்ணுவாங்க கொஞ்சம்.
ம்.
என்னன்னு சொன்னால் இவன் உண்மைதான் பொய் சொல்கிறாங்க அப்சர்வ் பண்ணுவாங்க அப்சர்வ் பண்ணுவாங்க.
அந்த லைவாக அப்சர்வ் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த உள்ளுணர்வுன்றது சொல்லும் கண் ஆ
அந்த அடிப்படையில் இவங்க வந்து குற்றவாளின்னு அறிவிக்கலாம். ஆனால் உயர் நீதிமன்றத்துக்கு போச்சுன்னா அங்கே வந்து ரெண்டு பேருடைய ஆர்கியூமெண்ட் மட்டும்தான் அங்கே தேவைப்படும். ஏன்னா அங்கே யாரும் வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபரும் அங்கே வந்து நிற்க போகிறதில்ல, புகார் கொடுத்த நபரும் அங்கே வந்து நிற்க போகிறதில்ல, அந்த சாட்சிகள் சொன்னாங்களே அவங்களும் யாரும் வந்து அங்கே நிற்க போகிறதில்ல உயர் நீதிமன்றத்தில். புரியுதுங்களா? அந்த சாட்சிகள் சொன்ன விஷயங்களை வந்து வச்சு ஆர்குமெண்ட் நடக்கும். புகார் கொடுத்த பெண்மணியுடைய அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வச்சு ஆர்குமெண்ட் நடக்கலாம். அப்புறம் அந்த குற்றவாளி வந்து இன்னும் பிற விஷயங்கள் வச்சு தான் அங்கே அந்த ஆர்குமெண்ட் அடிப்படையில் தான் அவங்க தீர்ப்பு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும்னு சொன்னால், இது ஆகஸ்ட் மாதத்தில் இது அப்பீலுக்கு எடுத்து மறுபடியும் இது வந்து டிசால்வ் வழக்கு வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஏன்னா இதேமாரி நிறைய வழக்குகள் நடந்திருக்கு. இது ஒரு அரிதிலும் அரிதான வழக்குன்றதுனால தான் ஊடகங்கள் நீங்கள் நம்மெல்லாம் உட்காந்து இப்படி பேசுகிறோம். ஏன்னா ஒரு பல்கலைக்கழகத்து மாணவி தன்னுடைய காதலனோட ஏதோ ஈவினிங் டைமில் உட்காந்து பேசிகிட்டு இருந்த ஒரு பெண்ணை வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு போய் அந்த இருக்கக்கூடிய இருட்டில் வந்து என்னென்ன அசிங்கம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிவிட்டு அவன் வந்து தூக்கி வீசிட்டு போயிட்டு இருக்கான். அப்புறம் நான் கூப்பிடும் போதெல்லாம் வரணும், அது மட்டும் இல்லாமல் நான் அனுப்புகிற ஆள்கிட்டலாம் நீ போகணும்னு சொல்லியிருக்கான்னு சொன்னால், இவெல்லாம் ஒரு மிருகத்தனமான ஒரு செயல் செய்யக்கூடிய ஒரு நபர்கள். புரிஞ்சுங்களா?
அப்போ இவங்களை வந்து இவங்க வந்து இவ்வளோ விரைவுபடுத்தினதில் இந்த வழக்கு விசாரணையை வந்து விரிவுபடுத்தியிருந்தாங்கன்னா அதில் எல்லாமே சேர்ந்து மாட்டுவாங்க. புரியுதுங்களா? சேர்ந்து மாட்டினா தான் அந்த வழக்கில் வந்து ஸ்ட்ராங் எவிடன்ஸ் கிடைக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பெண்ணுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு தர அரசு தரப்பில் வாதாடுவாங்க. பாருங்கள், பாதிக்கப்பட்ட பெண்ணே இப்படி சொல்லுது, இவன் தான் இப்படி பண்ணான் அப்படி பண்ணான்னு, அதுக்காக தான் இந்த கன்ஃபெஷன் இந்த தண்டனை கொடுத்து சரின்னு. அதே நேரத்தில் குற்றவாளி தரப்பு வழக்கறிஞர்கள் ஆஜராவாங்க. அது அப்போ கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் வேறு என்னென்னவோ சொல்லியிருக்கல அந்த பெண்ணு, அதெல்லாம் ஏன் போலீஸ் இதில் சேர்க்கல அவங்களெல்லாம், புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படின்றத இவங்க அதாவது ஞானசேகரன் தரப்பில் ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. ரெண்டு தரப்பு ஆர்குமெண்ட்டை பார்த்துட்டு இந்த வழக்கு தள்ளுபடி ஆகிறதுக்கு கூட அநேகமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்ற நான்.
இல்லை, இந்த விஷயத்துல ஞானசேகரன் அவரோட தான் முடிக்கணுன்ற ஒரு பார்வை இருந்ததுன்னா அப்போ வாதங்களும் கூட அதை நோக்கியே இருக்கலான்னு கூட ஏன் எதிர்பார்க்க கூடாது? அதாவது தள்ளுபடி ஆகும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கணுமா இது?
அதாவதுமா எப்பவுமே ஒரு வழக்கு வந்து அமர்வு நீதிமன்றத்தில் ஆர்குமெண்ட் நடக்கிற விதமும் உயர்நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய அந்த விசாரணையுடைய தன்மை வெவ்வேறு விதமாக இருக்கும்.
ம்
அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும்போது ஏன் ஞானசேகரன் அந்த பெண்ணுடைய வாக்குமூலத்தை மட்டும்தான் இதை நீங்கள் மென்ஷன் பண்ணி இதுக்கு தண்டனை கொடுக்குறீங்க இந்த நபருக்கு, இந்த பெண்ணுடைய வாக்குமூலம் உண்மைன்னு சொன்னால் அந்த பெண் சொல்லி இருக்கக்கூடிய மற்ற நபர்களை ஏன் இந்த வழக்கில் சேர்க்கலைன்றது அமர்வு நீதிமன்றத்தில் குற்றவாளி தரப்பு வழக்கறிஞர் ஆஜர வாதாட மாட்டார். ஆனால் அதே நேரத்தில் உயர்நீதிமன்றத்தில் போகும்போது அதை வாதாடுவாங்க. குற்றவாளி தரப்பு வழக்கறிஞர்கள் அதை மென்ஷன் பண்ணி வாதாடுவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம் ம்
மென்ஷன் பண்ணி வாங்கும்போது அப்போது போலீஸ் தரப்பில் வந்து இல்லை அப்படியெல்லாம் இல்லை, அப்போ இல்லைன்னு சொன்னால் அது கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டே நோவேர் ஆகுது இல்லையா? அப்போ அந்த பெண் சொல்கிறது எல்லாமே பொய்ன்றது ஆகுது இல்லையா உங்களுக்கு? புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே.
அந்த பார்வையில் தான் எல்லாமே இந்த வழக்கை வந்து பார்ப்பாங்க. அதாவது நீதிபதிகள் இந்த பார்வையில் தான் பார்ப்பாங்க. எல்லா நீதிபதிகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டம் மற்றும் அதாவது ஆதாரங்கள் சாட்சிகளை வச்சு தான் தீர்ப்புகள் சொல்லுவாங்க. ஆனால் அமர்வு நீதிபதிகள் சாட்சிகள் ஆதாரங்கள் மற்றும் அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மன திருப்தி அடையும். இந்த வழக்கு வந்து இவன் குற்றம் செஞ்சிருக்கான், சாட்சிகள் இப்படி இருக்குது, ஆதாரங்களும் இப்படி இருக்குது, இருந்தாலும் இவனை ரிலீஸ் பண்ணக்கூடாது, இவனை தண்டிச்சிடுவோம், மேலே போய் இவன் பார்த்துக்கிட்டோம், என்ன சொல்லுவாங்க, மேலே போய் அவன் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, தண்டிப்பாங்க, தண்டனை கொடுப்பாங்க. பெரும்பாலும் நீதிமன்றங்களில் தண்டனை அப்படி தான் இருக்கும். அப்போது இந்த எப்படி நீங்கள் பொள்ளாச்சி வழக்கில் நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி தான் ஞானசேகரன் வழக்கையும் நம்ம பார்க்கணும். ஞானசேகரன் பொள்ளாச்சி வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து சாகர் வரையிலையும் சிறையிலேயே இருக்கணுன்ற மாதிரி மூன்று நான்கு ஆயுள் தண்டனைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு தண்டனை ஞானசேகரனுக்கு கொடுக்க வாய்ப்புகள் இல்லை, பெரும்பாலும் இல்லை அப்படின்னு தான் பார்க்குறேன்.
இதுல இந்த விரைவான விசாரணை அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கும் பொழுது இப்போ இந்த தீர்ப்புக்கு அப்புறமா எம்பி எம்பி கனிமொழி அவர்கள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு துரிதமான நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம். இப்போ ஜனவரி எட்டாம் தேதி சட்டமன்றத்தில் முதல்வர் அவர்கள் பேசும் பொழுது இந்த வழக்கை துரிதமாக நம்ம நாங்கள் முடிப்போம் அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதன்படி சொன்னபடியே செய்து காட்டியிருக்கிறார் அப்படின்றலாம் சொன்னாங்க. அதாவது இந்த வழக்கு முடிக்கப்பட்டதை கிரெடிட்ஸ் எடுத்துக்கிறாங்க இல்லையா?
அதை தான் அதை தான் எனக்கு இல்லை, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் அந்த கிரெடிட்டும் எடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா வழக்கு உச்சநீதி உயர்நீதிமன்றம் தானாக வழக்கு முன் வந்து எடுத்து அவங்க தான் ஸ்பெஷல் டீமே போடுறாங்க. நல்லா புரிஞ்சிக்கணும். இது தமிழக அரசு தன்னை வந்து ஊ ஊரில் கல்யாணம் மாறல சந்தனன்ற மாதிரி பூசிக்க முடியாதுன்றனால, புரியுதுங்களா?
ம்.
இதில் என்னன்னு சொன்னீங்கன்னா, இன்னும் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த வழக்கு வந்து விரிவுபடுத்தாமல் அதோட முடிச்சிட்டாங்க பாருங்கள். ஒரு ஆளோட இந்த ஒரு ஆளோட முடிக்கும்போது ஆதாரங்கள் சாட்சி. இப்போ என்னன்னு சொன்னால், இதை தொடர்ந்து அவங்க வந்து உண்மையான விசாரணை விரிவுபடுத்தியிருந்தாங்கன்னா இதில் நிறைய பேர் சிக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்க சிக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொருத்தருடைய கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட்டு, இந்த பெண் மட்டும்தான் இப்படி பாதிக்கப்பட்டாளா அல்லது அண்ணா பல்கலைக்கழகத்தில் இன்னும் எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டாங்கன்ற விவரங்கள்லாம் அப்போ தான் வந்திருக்கும். நிர்மலா தேவி வழக்கில் ஒரு பெண்ணு தான் புகார் கொடுத்தது. அதன் பிறகு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்ட விவரம் எப்படி வெளிவந்தது? விசாரணையின் விரிவாக்கத்தின் அடிப்படையில் தான். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இந்த இந்த பெண் இந்த பெண் வந்து துணிச்சலாக முன் வந்து புகார் கொடுத்தது.
பொள்ளாச்சி வழக்கு போல.
எத்தனை பெண்கள் எல்லாமே வெளியூரில் இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா நமக்கு இப்படி ஒன்று ஆயிடுச்சுன்ற ஒரு விஷயத்தை குடும்பத்தாருக்கு தெரிஞ்சாவோ நண்பருக்கு தெரிஞ்சாவோ உற்றார் உறவினருக்கு தெரிஞ்சாவோ அசிங்கமாக நினைப்பாங்கன்னு சொல்லி மூடி மறைச்சு கடந்து போகக்கூடிய எத்தனை பெண்கள் இருக்காங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா நீங்கள்?
ம்.
இந்த பெண் துணிஞ்சு கொடுத்தது, இதுதான் நடந்தது அப்படின்னு கொடுத்தது, என்ன வந்தால் பார்த்துக்கலான்னு சொல்லி கொடுத்துருக்கு புகார். ஆனால் அந்த விசாரணையை காவல்துறை அதோட முடக்கிட்டாங்க பாருங்கள். அதுதான் திமுகவுடைய சூழ்ச்சின்னு நான். ஏன்னா இவன் திமுக ஞானசேகரன் திமுக பிரமுகர் என்பது அம்பலம். உதயநிதி ஸ்டாலின் கூட ஃபோட்டோ எடுத்திருக்கான், மா சுகாதாரத்துறை அமைச்சருடன் ஃபோட்டோ எல்லாமே இருக்குது, சுகாதார அமைச்சர் கூட போகிறது இருக்குது, தேர்தல் பிரச்சாரத்தில் கூட போகிறது எல்லாமே வருது இல்லையா சோசியல் மீடியாவில் இன்றைக்கி. அப்படி இருக்கும்போது இது வழக்கு வந்து என்னன்னா, இவன் மாட்டிக்கிட்டான், சரி இவனோட முடிங்க, குற்றப்பத்திரிக்கை உடனே தாக்கல் பண்ணுங்க, சாட்சிகளை அதான் ரொம்ப சாட்சிகள் இருக்காதுங்க, ஒரே அக்யூஸ்டுங்க.
ம்.
எப்படி சாட்சிகள் அதிகமாக இருக்கும்? அதிகமாக பட்சமாக பார்த்தீங்கன்னா அந்த பெண் இருக்கா இல்லைங்களா, அந்த பெண்ணுடைய கன்ஃபர்ஸ் ஸ்டேட்மெண்ட்டு அந்த பெண்ணுடைய சாட்சியாக இருக்கும்.
ம்.
ரெண்டாவது அந்த பெண்ணுடைய காதலன் மேபி அவன் ஒரு சாட்சியாக இருக்கலாம், ஆதாரமாக இருக்கலாம், புரியுதுங்களா? அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி, அதாவது பப்ளிக் விட்னஸ்ன்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருப்பாங்க, புரியுதுங்களா, கொஞ்சம் பேர்.
ம்.
அதனால தான் வந்து இந்த வழக்கு விரைவாக நடந்து முடிஞ்சிச்சு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த விசாரணை விரைவுபடுத்தியிருந்தால் இன்னொரு ஆளை பிடிச்சிருக்கான். அவன் பிடிக்கும்போது நான் இப்படி இத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க, இத்தனை பெண் அத்தனை பெண், அப்புறம் அப்படியே அந்த விசாரணை விரிவுபடுத்த விரிவுபடுத்த தான் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்த தங்கியிருக்கக்கூடிய மாணவிகள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கான்றது அம்பலமாயிருக்கும். அதுக்கு ஒரு சா அதுக்கு ஒரு உதாரணம் தான் நம்ம பொள்ளாச்சி விஷயம். பொள்ளாச்சி விஷயம் ஒரே ஒரு பெண் தான், அதுவும் புகாராக கொடுக்கலையே, அவனுடைய சகோதரன்கிட்ட போய் சொல்லிச்சு இப்படி நடந்தது அப்படி நடந்து என்னை கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு. அந்த பசங்க அவன் சகோதரன் என்ன பண்ணுறான், அந்த பையனை மட்டும் நைஸாக ஃபோன் பண்ணி வர வச்சு அவனை அடித்து அவனுடைய செல்ஃபோனை பிடுங்கும்போது தான் அந்த செல்ஃபோனில் பல பெண்களுடைய வீடியோக்கள் இருந்தது. அம்பலம் இருக்கா இல்லையா?
ஆமாம்.
அதே மாதிரி தான் அவங்க புகாருன்னு போகிறாங்க துணிஞ்சு. அது விசாரணை விரிவா விரிவாக்கப்பட்டது. அப்போ தான் குற்றவாளிகள் எல்லாமே கொத்தாக மாட்டுறாங்க. ஆனால் இதில் வந்து ஞானசேகரன் விஷயத்தில் அதோடு முடிச்சிட்டாங்க. அதனால் இது விரைவுபடுத்திட்டாங்க, மிக குயிக்காக இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா வேறு அக்யூஸ்டே இல்லையே, ஒரே ஆள் தான். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது விட்னஸ்ஸு.
ஆனால் இதில் இப்போ ஒரு விரிவான விசாரணை வேண்டும். இப்போ ஞானசேகரை தாண்டி இருக் யார் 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 இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்ற போது இப்போது சிபிஐ சிபிஐ மாதிரிலாம் வந்து விசாரிக்கணும் அப்படின்னா அதற்கான முகாந்திரம் வாய்ப்புகள் இதில் இருக்கா? அதாவது இப்போ பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல இருந்தே எங்களுக்கு இதில் நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு இந்த மாதிரி சிபிஐ விசாரணை வேண்டும் இந்த தீர்ப்புக்கு அப்புறமா ஒருவேளை கேட்கும் பட்சத்தில் அதற்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை, தீர்ப்புக்கு அப்புறம் கேட்க முடியாது. அதுக்காக தான் இவங்க அவசர அவசரமாக முடிக்கிறாங்க.
ம்
ஏன்னா ஒரு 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 குற்றம் நடந்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படாமலோ அல்லது அந்த குற்றவாளி கண்டுபிடிச்சு அந்த வழக்கினுடைய முழு விவரத்தை வெளியிடாமல் இருந்தாலோ சிபிஐக்கு கோரி உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றத்தை நம்ம போகலாம், மனு தாக்கல் பண்ணலாம். ஆனால் ஒரு வழக்கில் வந்து குற்றவாளி கண்டுபிடிச்சி வழக்கு நடத்தி தண்டனை கொடுத்த பிறகு இந்த வழக்கை சிபிஐ கொடுங்கன்னு சொல்லி எந்த முகாந்திரம் வச்சு போக முடியும்? அதுக்காக தான் திமுக அரசு டக்கு டக்குன்னு முடித்து இவனோட முடிக்க பார்க்குது. ஏன்னா அவன் காய் கையை உடைச்சாங்க, காலை உடைச்சாங்க, அவன் பாட்டு அப்படியே படுத்துட்டு இருக்கான். எப்போவுமே பார்த்தீங்கன்னா காவல்துறையில் ஒரே நேரத்தில் கையையும் காலையும் உடைக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அந்த நரம்புகள் இருக்குது பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்டு அவனுடைய உயிருக்கு கூட ஆபத்தாகும். ஒன்று கையை உடைப்பானுங்க, இல்லை காலை உடைப்பாங்க. போலீஸை சொல்கிறேன், ஒரே நேரத்தில் உடைக்கக்கூடாது.
ம்
உடைச்சாங்கன்னு சொன்னால் ரெண்டு, ஏன்னா ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிறது வேறு.
அதான் பாத்ரூமில் வழுக்கி விழுந்து அதுதானே சொல்லுவாங்க.
ஆமாம், பாத்ரூமில் யாருமே வழுக்கி விட மாட்டாங்க. ஏன் உயர் உயர்நீதிமன்றம் இப்போ கூட சமீபத்தில் கூட கேள்வி எழுப்பிச்சு இல்லையா, போலீஸ்காரங்களாம் வழுக்கே விட மாட்டானா, அக்யூஸ் மட்டும்தான் வழுக்கி விடுவானே, என்ன நியாயமற்ற செயலாக செய்கிறீங்களே அப்படின்னாங்க.
ம்
அதுதான் உண்மை. அப்போது ஒரே நேரத்தில் கையும் காலையும் உடைக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஞானசேகரனுக்கு கையும் காலும் ஒரே நேரத்தில் கட்டு போட்டு இருந்தது. ஆனால் ஒரு மாதம் கழித்து கோர்ட்டுக்கு வரும்போது அவன் ஹாயாக அப்படி நடந்து போகிறான். எத்தனை பேர் நான் பார்த்துருக்கேன் சிறையில் கை உடைஞ்சோ கால் உடைஞ்சோ. அவ்வளோ சாதாரணமாகலாம் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துலலாம் அவன் ரெக்கவரி ஆக முடியாது. பழைய
குறைஞ்சது மூணு மாசமாவது ஆகும்ல, குறைஞ்சது.
ஆறு மாதமாச்சும் ஆகும்.
ம்
அஞ்சு ஆறு மாதத்துக்கு பிறகு தான் ஓரளவுக்கு அப்படியே நடப்பான். அதுவும் காலெல்லாம் சாதாரண உடைக்கிறது. அப்போது நீங்களும் நானும் போய் பார்த்தோமா? இல்லை ஏதாவது ஊடகம் வந்து உண்மையிலே இந்த காயால் உடைச்சிருக்காங்கன்னா பேசி பார்த்தாங்களா? யாருமே இல்லையே. அப்படிங்கும்போது அது உண்மையிலே கால் உடைச்சாங்களா கையை உடைச்சாங்களா என்று தெரியாது பெரும்பாலும்.
இதில் ஜூன் இரண்டாம் தேதி தண்டனை சொல் சொல்லியிருக்கிறாங்க. தண்டனை விவரங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் மேல்முறையீடு பற்றி எல்லாம் யோசிக்க முடியும் அப்படின்னு இப்போது ஞானசேகரன் தரப்பு வழக்கறிஞரும் சொல்லியிருக்கிறாங்க. தண்டனைகளை பொறுத்த வரைக்கும் கடுமையான தண்டனைகள் இருக்கணும் அப்படின்னு அரசு தரப்புல இருந்து வாதங்களை முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ தண்டனைகள் வரும் பொழுது அதை பொறுத்து என்னென்ன நடக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ அதான் தண்டனை வந்து அஞ்சுலேருந்து பத்து ஆண்டுகள் க இந்த கடுங்காவல் தண்டனை கொடுக்கப்படும் அப்படி தான் நினைக்கிறேன் நான்.
ம்.
அதுக்கு மேலே வா
ஆயுள் தண்டனைக்கெல்லாம் பாசிபிள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஆயுள் தண்டனைக்கெல்லாம்?
ஆயுள் தண்டனைக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்க வந்து இவ்வளோ விரைவாக, ஏன்னா அதை ஒரே ஆளாக முடிச்சிட்டிங்க பார்த்தீங்களா? அதை ஒரு செயின் லிங்காக இருந்தால் நீதிபதிக்கும், அதாவது இவன் இப்படி இப்படி செஞ்சிருக்கான், இதை பண்ணியிருக்கான், அதை பண்ணியிருக்கான், இதை பண்ணியிருக்கான், இதை பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு மனநிலை. இப்போ இது என்னன்னு சொன்னால், ஒரே நபர் குற்றம் செஞ்சாருன்னா அது ஏதோ ஆத்திரத்தில் பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒரு போதையின் அடிப்படையில் பண்ணிட்டேன், இப்படி தான் மனநிலை நீதியரசர்களுடைய மனநிலை போகும். இப்போ பொள்ளாச்சி விஷயம் அந்த மனநிலைக்கு போகலை. அந்த வீடியோக்களும் அந்த வீடியோ கான்ஃபரன்ஸில் அந்த பெண்கள் கொடுத்த வாக்கு மூலமும் அந்த மனநிலை வந்து நீதிபதிகளுக்கு அப்படி போகாது. இது கொடுமையானவர்களாக அவங்க பார்த்துருப்பாங்க. அதனால தான் அவங்க சாகர வரையிலும் ஜெயிலில் இருக்கணும்னு ஒரு தீர்ப்பை சொன்னாங்க. அப்போ இது ஒரு தனிநபரை விட முடிக்கிறாங்க பார்த்தீங்களா? இதில் வந்து அவங்க கன்வின்ஸ் ஆக மாட்டாங்க. நீதியரசர்களும் சரி, பெரும்பாலும் கன்வின்ஸ் ஆக மாட்டாங்க. சரி, ஏதோ ஒன்று நடந்துச்சு அப்படின்னு தான் பார்ப்பாங்களே தவிர அதுக்கு உண்டான சட்டத்துக்கு உட்பட்டு என்ன தண்டனை இருக்கோ அப்படி தான் கொடுக்க முடியுமே தவிர மற்றபடி ஒன்றும் கொடுக்க வாய்ப்புகள் இல்லை என்னுடைய பார்வையில்.
ஓகே.
அதனால் வந்து இது மேல்முறையீடு போனால் ஈஸியாக உடஞ்சிடும். அப்போ திமுக அரசு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். ஒன்று தங்கள் மீது இருந்த கரையும் போயிடுச்சு, இன்னொன்று நாங்கள் பாருங்கள் எவ்வளோ விரைவாக அந்த வழக்கு நடத்தி முடிச்சு தண்டனை வாங்கி கொடுத்தோம்.
ஸோ மோஸ்ட்லி மேல்முறையீடுல வழக்கை தள்ளுபடி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதாக பார்க்குறீங்க.
அதே நேரத்தில் வந்து என்னுடைய பார்வையில் அப்படி தான் தெரியும்.
ஓகே.
ஏன்னா இவங்க விசாரணை விரிவுபடுத்தவே இல்லையே, ஒரே ஆளை பிடிச்சாங்க. இப்போ அவங்ககிட்ட கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்கி சொல்லி ஒன்று பதிவு பண்ணியிருப்பாங்க. புகார்தாரர் அந்த பெண்ணுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு, அந்த புகார்தாரருடைய காதலன் கூட இருந்தான், இப்படி வந்து பண்ணும்போது கூட இருந்தான்றது. அப்போது நான் என்ன சொல்கிறேன், ஒரே ஒரு பையனாக இருந்தாலும் நிச்சயம் சண்டை ஒரு காதலியை இழுத்துட்டு தனியாக ஒருத்தன் போகிறேன்னா சண்டை போடுவானா இல்லையா?
ம்.
நிச்சயம் ஒரு கூட்டாளி தான் இருக்கலாம். ஒரு தனிநபராக இருந்தானா அவன் எவ்வளோ பெரிய பயில்வானாக இருந்தாலும் சரி, நீ பலகீனமாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிற கல்லை மண்ணை எடுத்து ஏதாவது ஒன்று போ பண்ணுவானா இல்லையா? இப்போது இவங்க கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டாக அந்த ஏய் ஒரே ஆள் இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்லி எழுதி கையெழுத்து வாங்கிட்டா வாங்கிக்கலாம்.
ஓ, மிரட்டி எழுதி கையெழுத்து வாங்கியிருக்கலாம். ம்.
போலீஸ் தாங்க போலீஸ் தாங்க நிரபராதியை கூட குற்றவாளி ஆக்கலாம், குற்றவாளியும் நிரபராதியை ஆக்கலாம். காவல்துறை கிட்ட அவ்வளோ அதிகாரம் கொட்டி கிடக்கு.
தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.